பிரதமர் மோடி பிறப்பால் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர் அல்ல. உயர் சாதியில் இருந்து சட்டப்படி பிற்படுத்தப்பட்ட பிரிவுக்கு மாறியதாக தகவல். தெலுங்கானா முதலமைச்சரின் குற்றச்சாட்டால் பரபரப்பு. பிரதமர் narendra modi பிறப்பால் ஓசி எனப்படும் உயர் வகுப்பை சேர்ந்தவர் என்றும் அவரது சாதி பிறகு பிற்படுத்தப்பட்ட பட்டியலில் சேர்க்கப்பட்டதாகவும் தெலுங்கானா முதலமைச்சர் revanth reddy பரபரப்பு குற்றச்சாட்டை சுமத்தியுள்ளார். இதனை தெலுங்கானா பாஜக தலைவர்கள் எதிர்த்தாலும் ஏற்றுக்கொண்டும் உள்ளனர். இதற்கு முன்பு ராகுல் காந்தியும் இதே போன்ற குற்றச்சாட்டை எழுப்பியிருந்தார். பாஜக அரசுதான் மோடியின் சாதியை பிற்படுத்தப்பட்ட பிரிவில் சேர்த்ததாக அவர் குறிப்பிட்டிருந்தார். ஆனால் இதற்கு மறுப்பு தெரிவித்துள்ள பாஜக தலைவர்கள் மோடி சார்ந்த சாதியை பிற்படுத்தப்பட்ட பிரிவில் சேர்த்தது பாஜக அரசு அல்ல, காங்கிரஸ் தான் என்று கூறியுள்ளனர். இதன் மூலம் மோடி ஓசி எனப்படும் உயர் வகுப்பில் பிறந்து பிறகு அவரது சாதி பிற்படுத்தப்பட்ட வகுப்பில் சேர்க்கப்பட்டது தெளிவாகியுள்ளது. இது குறித்து இன்னும் பல முக்கிய தகவல்கள் வெளிவந்துள்ளன. அதாவது மோடி மோத்பனியா என்ற குஜராத்தி சாதியைச் சேர்ந்தவர். இந்த சாதி பிராமணர்களுக்கு அடுத்தபடியாக உயர் சாதியாக குஜராத்தில் கருதப்பட்டு வந்துள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்து நான்காம் ஆண்டு குஜராத்திலும் இரண்டாயிரமாவது ஆண்டு மத்தியிலும் இந்த சாதியை பிற்படுத்தப்பட்ட சாதியாக அறிவித்தனர். இதனால் மோடி பிறப்பின் அடிப்படையில் உயர் சாதியாக இருந்தாலும் பிறகு பிற்படுத்தப்பட்ட சாதியாக மாறினார். இது இரண்டாயிரத்து பதினான்கு பிரதமர் தேர்தல் பிரச்சாரத்தின் போது அவருக்கு பெரும் சாதகமாக அமைந்தது. தான் ஒரு சாதாரண பிற்படுத்தப்பட்ட ரயிலில் டீ விற்கும் குடும்பத்தை சேர்ந்தவர் போன்ற பிம்பத்தை மோடி ஏற்படுத்தியதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டியுள்ளன. தற்போது தெலங்கானா முதலமைச்சர் revanth reddy கூட இந்த காரணங்களை வைத்தே மோடியை விமர்சித்துள்ளார். உண்மையிலேயே பிற்படுத்தப்பட்ட சாதியாக மோடி இருந்தால் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி பிற்படுத்தப்பட்ட மக்களின் வாழ்வில் ஒளியேற்றலாமே என்று சவால் விடுத்துள்ளார். வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் W W W dot Aaliya online store dot com. Dry fruits, nuts, Kimiya பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு nine zero eight zero three nine four eight two one என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.